ஜாபர் சாதிக்கிறதுக்கு உதயநிதியோட போட்டோ எடுத்துட்டார் பாருங்க, உதயநிதியோட போட்டோ எடுத்துருக்கார் பாரு, முதலமைச்சரோட போட்டோ எடுத்துருக்காரு. ஏதோ கொடுக்கிறாரு, என்ன கொடுக்கிறாருன்னு தெரியல. பாருங்க, அதான். போதை பொருள் கடத்துகின்ற நபர் இவர். இவருக்கு முதலமைச்சருக்கு என்ன தொடர்பு? இவருக்கு விளையாட்டுத்துறை அமைச்சருக்கு என்ன தொடர்பு? இதை கேட்டா கோபம் வருது ஸ்டாலினுக்கு.
இவ்வளவு போட்டோ காட்டுறீங்களே, நான் இப்ப இன்னொரு போட்டோ காட்டுறேன். இது மாதிரி நீங்க இன்னொரு என்ன மாதிரி இது மாதிரி இன்னொரு நீங்க போட்டோ பாத்தீங்கன்னா நான் அரசியலை விட்டே போயிடுறேன், சரியா? இது மாதிரி நான் யார் கால்லையாவது விழுந்த போட்டோவை காட்டிட்டீங்கன்னா யாருன்னு தெரியுதாமா? திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களே, உங்க வெக்கம் மானம் சூடு சொரணை இருந்தா இந்த போட்டோக்கு பதில் சொல்லுங்க, இதுக்கப்புறம் பேசிக்கலாம்.
கஞ்சா அடிச்சுக்கிட்டு எத்தனை பேர் இளைஞர்களுடைய வாழ்க்கை வீணாக போகுது. தண்ணி அடித்து எத்தனை பேர் சாவுறான், எத்தனை பேர் தாலி அறுக்கிறா. நீ சாராயம் விற்கிறதும் திமுக காரன் சாராயம் விற்கிறதும் திமுக காரன் நீங்கள்லாம் கஞ்சா விற்கிறதும் இப்போ எடப்பாடி காலில் விழுந்ததும் ஒரே இது. எதை எதை கூட சேர்த்து பேசுகிற?
திருக்குறளை தேசிய நூலாக மத்திய அரசை வற்புறுத்துவோம்.
திருக்குறள் தேசிய நூலாக அறிவிக்கப்படும்.
பெட்ரோல் விலை லிட்டருக்கு 5 ரூபாயும் டீசல் விலை லிட்டருக்கு 4 ரூபாயும் குறைக்கப்படும்.
எல்பிஜி சிலிண்டர் விலை 500 ரூபாய், பெட்ரோல் விலை 75 ரூபாய், டீசல் விலை 65 ரூபாயாக குறைக்கப்படும்.
நீட் தேர்வை ரத்து செய்ய கழக ஆட்சி அமைந்ததும் முதல் சட்டமன்ற கூட்டத்தொடரிலேயே சட்டம் இயற்றப்படும்.
தமிழ்நாட்டு நீட் தேர்விலிருந்து விலக்கு அளிக்கப்படும்.
இந்தியாவில் வசிக்க விரும்பும் அகதிகளுக்கு இந்திய குடியுரிமை பெற்றுத்தர நடவடிக்கை எடுக்கப்படும்.
தாயகம் திரும்பிய இலங்கை தமிழருக்கு இந்திய குடியுரிமை வழங்கப்படும்.
100 நாட்கள் வேலை திட்டம் 150 நாட்களாக உயர்த்தி வழங்கப்படும்.
மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தின் வேலை நாட்கள் 100இலிருந்து 150ஆகவும் ஊதியம் 400 ரூபாயாகவும் உயர்த்தப்படும்.